இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க DRIVING LICENCE Onlineல அப்ளை பண்ணும் பொழுது ஃபார்ட்டி ஏஜ்க்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பா மெடிக்கல் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம டிஸ்பிளேல பார்க்குற Form one A அப்படிங்கிற இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ஃபில் பண்ணி அதை நீங்க டாக்டர் கிட்ட சைன் வாங்கி அப்லோட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஜூன் மாதத்துல இருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் என்ன அப்படின்னா, Form one A offline form வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத. இது சம்பந்தமா நான் ஹெல்ப் டெஸ்க் அப்படிங்கிற அஃபிஷியல் மெயிலுக்கு கேட்டது மூலியமா நம்மளுக்கு தெரியப்படுத்தினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கண்டிப்பா நீங்க வைக்கணும். ஆனா ஆஃப்லைன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி டாக்டர்கிட்ட சைன் வாங்கி வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் விளக்கமா சொல்லியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, Parivahan dot gov dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கணும். இந்த வெப்சைட்கான டைரக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இதுல ஆன்லைன் சர்வீசஸ் அப்படிங்கிறதுல DRIVING LICENCE related service அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த பேஜ் ரீடைரக்ட் ஆகும். இதுல செலக்ட் ஸ்டேட் நேம் அப்படிங்கிறதுல வந்து நீங்க எந்த ஸ்டேட்டோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு. ஸோ அதனால தமிழ்நாடுங்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணதுக்கு பிறகு அகைன் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல உங்களுக்கு கான்டாக்ட்லெஸ் லைசன்ஸ் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் நீங்க க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட்ல dashboard, doctor registration, find doctor அப்படின்னு இருக்கும். இந்த ஃபைண்ட் டாக்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுடைய ஆர்டிஓ நேம், நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ்ல டாக்டர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்க ஆர்டிஓ நேம் லிஸ்ட்ல அப்படிங்கறத நீங்க செக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஆர்டிஓ நேம் அப்படிங்கிறதுல செலக்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆர்டிஓ எந்த ரீஜன்ல வராங்களோ அதை வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? உதாரணத்துக்கு நான் திருச்சி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கு பிறகு சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ டிடிசி திருச்சிங்கிறதுல வந்து எந்த ரெக்கார்டும் இல்லை. ஸோ நான் இப்போ விழுப்புரம் அப்படிங்கிறத கொடுத்து சப்மிட் கொடுக்குறேன். ஸோ விழுப்புரத்துலேயும் ரெக்கார்டு எதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரெக்கார்ட் இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வீடியோவில் சொல்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க இப்போ பாருங்க, ஒரு ஆர்டிஓ நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம், டிஎன் எயிட்டி ஃபைவ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, ஸோ அவங்க கிளினிக் நேம் என்ன, அவங்களோட எம்சிஆர் கோடு என்ன, எந்த சிட்டி அவங்க வராங்க, ஸோ அந்த கிளினிக்கோட அட்ரஸ் என்ன, பின்கோடு என்னங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த அட்ரஸ்ல இருக்கிற ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் நியர்பை உங்களுக்கு இருக்கிறதுல போயிட்டு நீங்க வந்து லைசன்ஸ் Medical Certificate வேணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க ஆன்லைன்ல உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான காப்பி வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலை பொறுத்து சேஞ்ச் ஆகுது. அது நீங்க நியர்பை ஹாஸ்பிட்டலில் போய் நீங்க கேட்கறது மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுடைய ஆர்டிஓ வந்து லிஸ்ட்ல இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களுடைய நியர்பை ஆர்டிஓ ஆஃபீஸ்ல போயிட்டு இந்த மாதிரி டாக்டர் பை ஆர்டிஓ வைஸ் அப்படிங்கிறதுல நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஆர்டிஓ லிஸ்ட்ல எந்த நேமுமே இல்லை ஸோ அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி பிளஸ் ஆஃப்லைன் ஃபார்ம்ல இருக்கிற Medical Certificate ரெண்டையுமே அட்டாச் பண்ணி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுடைய டாக்டர் லிஸ்ட்ல இருக்காங்க, அதாவது உங்க ஆர்டிஓ நேம் லிஸ்ட்ல டாக்டர் இருக்காங்க அப்படின்னா நீங்க அந்த டாக்டர் கிட்ட தான் வந்து கன்ஃபார்ம் வாங்கி அப்லோட் பண்ணணும். ஸோ இது ஆஃப்லைன் இல்லை ஆன்லைன். அந்த ஆன்லைன் அப்ளை பண்றது டாக்டர் சைட்ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இ சேவையிலையோ இல்லை சிஎஸ்சி சென்டர்லயோ அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இதுக்கு பிறகு நீங்க ஒருவேளை ஆஃப்லைன்ல அப்லோட் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிடும். ஸோ அதை நீங்க வந்து டீட்டெயில்டா தெரிஞ்சதுக்கு பிறகு அப்லோட் பண்ணுங்க. இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க.